இப்பொழுது ஒன்று சாமுவேல் இருபத்தி ஐந்தாம் இருபத்தி ஆறாம் அதிகாரங்களிலிருந்து இருபத்தி ஐந்து வினாக்களையும் அதற்கான விடைகளையும் தெரிந்து கொள்வோம் வாருங்கள். ஒன்று, சாமுவேலை எங்கு அடக்கம் செய்தார்கள்? ராமாவில் இருக்கிற அவனுடைய வளவில். இரண்டு, மாகோனில் மகாபாரி குடித்தனக்காரனாயிருந்தவன் பெயர் என்ன? நாபால். மூன்று, மனைவி அபிகாயில் எப்படிப்பட்டவளாயிருந்தாள்? மகா புத்திசாலி ரூபவதி. நான்கு, நாபால் எப்படிப்பட்டவனாயிருந்தான்? முரடனும் துராகிருதனும். ஐந்து, அவனுடைய ஆட்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று தாவீது கேள்விப்பட்டான். ஆடுகளை மயிர் கத்தரித்தல். ஆறு, தாவீதின் ஆட்கள் நாபாலிடம் வந்து என்ன வார்த்தை சொல்லி வாழ்த்தினார்கள்? சமாதானம். ஏழு, தாவீதின் ஆட்களிடம் நாபால் தாவீதை பற்றி கூறினது என்ன? தாவீது என்பவன் யார்? ஈசாயின் குமாரன் யார்? எட்டு, இதை கேட்ட தாவீது எல்லாரையும் எதற்கு ஆயத்தப்பட சொன்னான்? நாபாலுடன் யுத்தம் பண்ண. ஒன்பது, வேலைக்காரன் அபிகாயிலிடம் தாவீதும் நண்பர்களும் என்னவாக இருந்தார்கள் என்றான்.
உபகாரிகளாகவும் மதிலாகவும். பத்து. தாவீதுக்கு பொருட்களை அனுப்பிவிட்டு அபிகாயில் என்ன செய்தாள்? அபிகாயிலும் சென்றாள். பதினொன்று. தாவீது செய்த நன்மைக்கு நாபால் என்ன செய்தான்? தீமை செய்தான். பனிரெண்டு. தாவீதை கண்ட அபிகாயில் கழுதையை விட்டு இறங்கி என்ன செய்தாள்? தாவீதின் பாதத்திலே வீழ்ந்தாள். பதிமூன்று. நாபாலுக்கு என்ன இருக்கிறது என்று அபிகாயில் தாவீதிடம் கூறினான். பைத்தியம். பதினான்கு. தாவீதுக்கு ஆண்டவர் எதை நிச்சயமாய் கட்டுவார் என்றாள்? நிலையான வீட்டை. பதினைந்து. இரத்தம் சிந்தாமலும் பழி வாங்காமலும் இருந்தால் என்ன இராது என்றாள்? துக்கமும் மன இடறலும். பதினாறு. தாவீது எதற்காக இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்றான்? என்னை சந்திக்க உன்னை அனுப்பினதால். பதினேழு. நாபால் இறந்த பிறகு அபிகாயில் யாருக்கு மனைவியானாள்? தாவீதுக்கு. பதினெட்டு. தாவீது எங்கு ஒளிந்து கொண்டிருக்கிறான் என்று சவுலுக்கு அறிவிக்கப்பட்டது? எஷிமோனுக்கு எதிரான ஆகிலா மேடு. பத்தொன்பது. பாளையத்துக்கு தாவீது சென்று யாரும் யாரும் படுத்து கொண்டிருக்கிறதை பார்த்தான்.
சவுலும் படைத்தலைவன் அப்னேரும். இருபது. சவுலின் பாளையத்திற்குள்ளே யாரும் யாரும் வந்தார்கள்? தாவீதும் அபிசாயும். இருபத்தி ஒன்று. இருவரும் சவுலை கொல்லாமல் அங்கிருந்து எதை எடுத்துச் சென்றார்கள்? ஈட்டியும் தண்ணீர் சொம்பும். இருபத்தி ரெண்டு. இதை யாரும் காணாதவாறு அவர்கள் எல்லாரும் எப்படி இருந்தார்கள்? அயர்ந்த நித்திரையில். இருபத்தி மூன்று. தாவீது அப்னேரிடம் கேட்ட கேள்வி என்ன? நீ ராஜாவை காக்காமற் போனதென்ன? இருபத்தி நான்கு. இஸ்ரவேலின் ராஜா எதை போல் வேட்டையாடுகிறார் என்றான் தாவீது? கௌதாரியைப் போல். இருபத்தி ஐந்து. குமாரனாகிய தாவீதே என்று கூப்பிட்டு சவுல் கூறியது என்ன? நீ ஆசீர்வதிக்கப்படுவாய், பலப்படுவாய். இருபத்தி ஓராம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஒன்று சாமுவேல் இருபத்தி ஏழாம் இருபத்தி எட்டாம் அதிகாரங்களிலிருந்து வினாக்கள் கேட்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.